ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த 108 இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் 103. கிளி மண்டபம், ஸ்ரீகிருஷ்ணன் சந்நிதி. ராஜமகேந்திரன் திருச்சுற்றின் கிழக்கு பக்கம் மேடையில் அமைந்துள்ள காவிரியின் நீர்ப்பெருக்கால் மூடப்பட்டு மணல் மேடான திருவரங்கத்தின் இருப்பினை காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் ச வாசுதேவோ ரங்கேஷः பிரத்யக்ஷம் பரமம் பதம் விமானம் பிரணவாகாரம் வேத ஸ்ருங்கம் மகாத்புதம் ஸ்ரீரங்கசாயி பகவான் பிரணவார்த்த பிரகாஷகா என்னும் ஸ்லோகத்தின் மூலம் காட்டிக் கொடுத்த கிளிக்காக தர்மவர்மா வழியில் வந்த கிள்ளிவளவன் என்னும் கிளிச்சோழன் நிர்மாணித்த கிளி மண்டபம்.
ரங்க ரங்க ரங்கபதி ரங்கநாதா.
மணல் மேடான திருவரங்கத்தின் இருப்பினை காட்டிக் கொடுத்த கிளியின் நினைவாக அமைக்கப்பட்ட இந்த கிளிமண்டபத்தில் மிகப்பெரிய கூண்டில் முன்னர் பல கிளிகள் வளர்க்கப்பட்டு வந்தன. அவை ரங்கா ரங்கா என உச்சரித்து வந்தன. பிரணவாகார விமானத்தின் தெற்கில் பிரயோக சக்கரத்தோடு சேவை தரும் பேரெழில் கொண்ட பிரம்மாண்டமான ஸ்ரீ பரவாசுதேவர். ராஜமகேந்திரன் திருச்சுற்றின் தென்கிழக்கு பகுதியில் மேடையில் மேற்கு நோக்கி அமைந்துள்ள ஸ்ரீ கிருஷ்ணன் சந்நிதியில் உற்சவ மூர்த்திகளாக சேவை தரும் வசுதேவர், ரோஹிணி, தேவகி, ஸ்ரீகிருஷ்ணன். இந்த சந்நிதியின் அர்த்த மண்டபத்தில் வடக்கு சுவரில் சேவை தரும் ஸ்ரீ ஹனுமன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும், மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे शरदृतौ वृश्चिकमासे दशम्याम् अस्यां शुभतिथौ भानुवासरयुक्तायाम् उत्तरपत्रानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवंगुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.